பொன்னர் சங்கர் பிறப்பும் வரலாறும். முன்பகுதி கதையில செல்லாண்டியம்மனை பத்தியும் பொன்னர் சங்கரின் தாத்தா மற்றும் அவங்களோட அப்பா அம்மா பத்தியும் பார்த்தோம். ஒருவேளை நீங்க இன்னும் பார்க்கலனா அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், கிளிக் செஞ்சு பார்க்கலாம். பொன்னர் சங்கரோட அப்பாவான குன்னுடையானும் தாமரையும் ஈசன் கிட்ட குழந்தை வரம் வாங்கிட்டு வந்தாங்க. பொன்னரும் சங்கரும் பிறந்தாங்களா, அதுக்கப்புறம் தாயின் சபதத்தை நிறைவேத்தினாங்களா என்பதை இப்போ பார்க்கலாம் வாங்க. கொஞ்ச நாள்ல குன்னுடையானோட மனைவி தாமரை கர்ப்பமானாள். மனைவி கருவுற்ற செய்தியை பொன்னி வளநாடு முழுசும் பரவ செஞ்சான் குன்னுடையான். பிரசவம் பார்க்க பாய்ச்சலூர்ல இருக்கிற குப்பாயியை சந்திச்சு விவரங்களை சொல்லிட்டு வந்தான். அப்படியே பாய்ச்சலூர் பங்காளிங்க வசிக்கும் ஊருங்கிறதால தம்பிமார்களுக்கும் தெரியப்படுத்தி விட்டு வந்தான். உடனே பங்காளிங்க குப்பாயியை பார்த்து, நீ தாமரைக்கு பிரசவம் பார்க்க போனீன்னா ஆண் வாரிசு பிறந்தா கொன்னுடு, பெண் வாரிசு பிறந்தா விட்டுடு, உனக்கு நிறைய வெகுமதி தர்றோன்னு சொன்னாங்க. குப்பாயும் அவங்க தர்ற வெகுமதிக்கு ஆசைப்பட்டு அந்த சதி திட்டத்துக்கு ஒத்துக்கிறா. தாமரைக்கு பிரசவ நாள் நெருங்கிடுச்சு. குப்பாய் தன்னோட வம்சத்தை அழிக்க போறான்னு தெரியாம அவளை கூட்டிக்கிட்டு வந்தான் குன்னுடையான். மருத்துவச்சி குப்பாயி தாமர் இருந்த அறைக்குள்ள வந்தா. அங்கிருந்த குன்னுடையானையும் மற்றவர்களையும் வெளியே போக சொல்லிட்டு தாமரையோட கண்ண துணியால இறுக்கமா கட்டினா. தாமரை வயித்துல இருந்து முதல்ல ரெண்டு அழகான ஆம்பளை புள்ளைங்க பிறந்துச்சு. நயவஞ்சகி குப்பாயோட கொடூர பார்வை அந்த குழந்தைங்க மேல பட்டது. அந்த நேரம் அறையோட ஓரத்துல மிக பிரகாசமா மின்னலை போல ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அந்த மாய ஒளியிலிருந்து மாயவர் வந்தார். மாயவரை காண முடியாம குப்பாய் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அதுக்கப்புறம் ரெண்டு ஆண் குழந்தைங்களையும் மதுக்கர செல்லாண்டி அம்மா கிட்ட ஒப்படைச்சாரு மாயவர். அரண்மனையோட அடியிலேயே நிலவர் அமைச்சு குழந்தைங்களை அங்க வச்சு பாதுகாத்து வந்தாங்க மதுக்கர செல்லாண்டி அம்மா. குப்பாய் மயக்கம் தெளிஞ்சு பார்க்கும்போது மூணாவதா பிறந்த ஒரு பெண் குழந்தையை கண்டாள். தாமரையோட கண்கட்டை அவுத்துட்டதும் என்னோட மகங்க எங்கே என கேட்டா. அம்மா தாமரை, பசங்க பிறந்த உடனே மாய ஒளியில மறைஞ்சிட்டாங்க, பொம்பளை புள்ளைய மட்டும் விட்டுடுச்சுன்னு சொன்னா குப்பாய். உடனே தாமரை என்னோட வீரமகன்களை இழந்துட்டேனே என கதறி அழுதா. தாமர் அழுற சத்தம் கேட்டு குன்னுடையான் உள்ள ஓடி வந்து தாமரையை பார்த்து விட்டு தங்கம் போல இருக்கும் தன் மகளை பார்த்தான். தாமரையின் அருகில் சென்று இறுக அணைத்துக் கொண்டான் குன்னுடையான். தன்னுடைய இரு ஆண் வாரிசுகள் எங்கே என கேட்டு மீண்டும் அழத் தொடங்கினாள் தாமரை. வாரிசு இல்லாமல் இதுவரை இருந்ததற்கு வரமாக கிடைத்தவள் நம் மகள், கிடைத்ததை எண்ணி மகிழ்வோமே என்றான் குன்னுடையான். அப்போதைக்கு சமாதானமானாள் தாமரை. பின்பு குப்பாய்க்கு உண்டான ஊதியத்திற்கு மேல் கொடுத்தனுப்பினான் குன்னுடையான். தாமரைக்கு குழந்தை பிறந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. நாடே திருவிழா கோலம் பூண்டது. மலடி என்ற பட்டத்தை உடைக்க மகள் வந்துவிட்டாள் என மனசுக்குள் ஆயிரம் சந்தோஷம் கொண்டாள் தாமரை. சோழந்தோட்டியின் மனைவியான காராய்க்கும் பீமனின் மறுபிறவியாக வீரமலை என்ற வீரபாகு பிறந்தான். அதே போல தாமரையின் அன்னிமாருக்கும் நகுலன், சகாதேவன் ஆகியோரின் மறுபிறவியாக இரு ஆண் குழந்தைகள் பிறந்தன. பிறந்தது ஒரே ஒரு பெண் என்று தெரிந்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர் பங்காளிகள். தாமரைக்கு மகன்கள் இல்லை என தெரிந்த பிறகு குப்பாய்க்கு வேண்டிய அளவு வெகுமானங்களை கொடுத்தனுப்பினர் குன்னுடையானின் பங்காளிகள். ஆட்டுப்பால் கொடுத்தால் அறிவிழந்து போவார்கள் என எண்ணி புலிப்பாலை தேடிக்கொண்டு வந்து கொடுத்தார் மாயவர்.
செல்லாண்டியிடம் இருக்கும் பொன் கணையாழியை உரைத்து பாலை கொடுத்து பொன்னர் என்ற பெயரை மூத்த குழந்தைக்கும், மாயவர் கரத்தில் உள்ள சங்கை உரைத்து பாலை கொடுத்து சங்கர் என்ற பெயரை சின்ன குழந்தைக்கும் வைத்தனர். அதே நேரம் தாமரை நிலவொளியில் பாலை வார்த்து மகளுக்கு நீலவர்ண அருக்காணி தங்கம் என பெயர் சூட்டினாள். அதன்பின் மண்ணால ரெண்டு ஆணும் மனையாள ஒரு பெண்ணும் பிறப்பாங்க என்று சிவபெருமான் கூறினாரே, இப்போது அவர்கள் எங்கே என அழுது புலம்பினாள். குன்னுடையான் பதில் சொல்ல முடியாமல் தவித்து போனான். பொன்னரும் சங்கரும் ஐந்து வயதிற்குள் ராக்கியண்ணன் பயிற்சி பள்ளியில் கல்வியோடு வீரமும் வாள்பயிற்சி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம் என அனைத்தும் கற்றுத் தேர்ந்தார்கள். மாயவர் வழியாக தெய்வீக வழிபாடுகள் கற்றுத் தேர்ந்தார்கள். பொன்னரும் சங்கரும் தங்களது கற்பூர புத்தியால் மிக விரைவில் கற்றுத் தேர்ந்தனர். பொன்னர் தருமரின் பிறப்பு என்பதால் அனைத்தையும் நிதானத்தோடு அணுகினான். ஆனால் சங்கர் அர்ஜுனனின் பிறப்பு என்பதால் எளிதில் கோபம் கொள்பவனாகவும் துருதுருவென துடிப்பானவனாகவும் விளங்கினான். சிவன் கொடுத்த வரத்தின்படி பொன்னர் எட்டு யானை பலமும் சங்கர் பத்து யானை பலமும் கொண்டிருந்தனர். தாமரை தன்னோடு இருக்கும் குழந்தையான அருக்காணிக்கும் பங்காளிகளால் ஆபத்து வந்துவிடக்கூடும் என எண்ணி உறையூரில் இருந்த பச்சன்ன முதலியார் வீட்டில் அடைக்கலமாக சென்று சில காலம் தங்கி அருக்காணியை வளர்த்தனர். பச்சன்னருக்கும் குப்பாயி என்ற ஒரு மகள் இருந்தாள். குப்பாயியும் அருக்காணியும் சமவயது என்பதால் இருவரும் நெருங்கி பழகினர். சில காலங்களில் போர் பயிற்சி, குதிரை ஏற்றம், வாள்வீச்சு என அத்தனை கலைகளையும் கற்று தேர்ந்தனர். ஒரு நாள் செல்லாண்டி அம்மன் பொன்னரையும் சங்கரையும் அழைத்து, இனி நீங்கள் உங்கள் பெற்றவர்களிடம் போய் சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என சொல்ல அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்களின் பிறப்பின் நோக்கத்தை எடுத்துச் சொல்லி, இனி நீங்கள் உங்க பெற்றோர்களோடு வாழ்ந்து உங்கள் பிறப்பின் நோக்கத்தை முடிக்க இதுதான் சரியான நேரம் என கூறினார் மதுக்கரை செல்லாண்டி. அதன் பின் செல்லாண்டியம்மன் தன் கோவிலில் இருந்த இரு கல் குதிரைகளைத் தொட அவை உண்மையான குதிரையாக மாறியது. ஏற்கனவே குதிரையேற்ற பயிற்சி கைதேர்ந்தவர்களான பொன்னரும் சங்கரும் லாவகமாக தாவி ஏறினர். குதிரை துள்ளி குதித்து வளநாட்டை நோக்கி கிளம்பியது. அதேபோல் உறையூரில் இருந்த தாமரையும் குன்னுடையானும் அருக்காணியுடன் அரண்மனை திரும்பியிருந்தனர். பச்சன்னரின் மகள் குப்பாயியையும் உடன் அழைத்து வந்தனர். பொன்னர் சங்கரின் குதிரை புயல் வேகத்தில் பொன்னி வளநாட்டை நோக்கி பறந்து வந்து கொண்டிருந்தது. வளநாட்டு அரண்மனைக்கு வந்ததும் சங்கர் ஒரு கணம் யோசித்து, அண்ணா, நமக்கு இவர்கள்தான் பெற்றோர் என நம்பாமல் போய்விட்டால் என்ன செய்வது என கேட்டான். தம்பி, நாம் முயற்சி செய்து பார்ப்போம். அப்படி நாம் தான் அவர்கள் குழந்தைகள் என உணரவில்லை என்றால் நாம் செல்லாண்டி அம்மனிடம் வழி கேட்போம் என்றார் பொன்னர். பின்பு பொன்னரும் சங்கரும் ஒரே குரலில் அம்மா அப்பா என அழைத்தனர். குன்னுடையானும் தாமரையும் வெளியே வந்தனர். பிள்ளைகளை இழந்து தவிக்கும் தாமரை, யார் பெத்த புள்ளைகளோ என்னை அம்மா என அழைக்குதே என தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள். பொன்னரும் சங்கரும் ஒருமித்த குரலோடு, அம்மா, நீங்கள் இனி அழத் தேவையில்லை, நீங்கள் பெற்ற மகன்கள்தான் நாங்கள் என்றனர். அவர்கள் அப்படி சொன்னதும் தாமரையின் கண்கள் ஆனந்த கண்ணீரில் மிதந்தது. பிறகு தாமரை ஏதோ யோசித்தவளாய், குழந்தைகளே, நீங்கள் சொல்வதை மனம் ஏற்றுக்கொண்டாலும் புத்தி ஏற்கவில்லை என்றாள். உடனே பொன்னர் தொடர்ந்தார். அந்த ஆதிசிவன் கொடுத்த வரத்தால் பிறந்த நாங்கள் என்று ஆரம்பிச்சு செல்லாண்டி அம்மன் அனுப்பிய கதை வரை சொல்லி முடித்த நேரம் மாயவரும் செல்லாண்டியும் அங்கே தோன்றினர். பிறகு தாமரையிடம் அவர்கள் சொல்வது உண்மைதான் என கூறி வாழ்த்திவிட்டு மறைந்தனர். தாமரை, நான் பெற்ற மக்களையே என்னால் அடையாளம் காண முடியாத பாவி ஆகி போனேனே என அழுது புலம்பிவிட்டு, நீங்கள் என் மக்கள்தான் என இருவரையும் மீண்டும் ஆறத்தழுவி முத்தமிட்டு ஆனந்த கண்ணீரோடு அணைத்துக் கொண்டாள். தாமரையும் குன்னுடையானும் தங்கள் மகன்கள் மீண்டும் கிடைத்த மகிழ்ச்சியில் மகன்களை இறுக அணைத்துக் கொண்டனர். இந்த செய்தி பங்காளிகளுக்கு தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்தனர். தன் கூட பிறந்த அண்ணன்மார்கள் பொன்னரும் சங்கரும் தான் என தெரிந்ததும் மகிழ்ச்சியில் அண்ணன்களை இறுக அணைத்துக் கொண்டாள் அருக்காணி தங்காள். குன்னுடையானின் வாரிசுகள் வந்த செய்தியை அறிந்த சோழன் தோட்டி தன் மகன் வீரமலையுடன் அரண்மனை வந்தான். நீ எனக்கு துணையாக பயணிப்பதைப் போல என் மகன்களோடு வீரமலை இருக்கட்டுமே என குன்னுடையான் கேட்டார். சோழன் தோட்டியும் ஒப்புக்கொண்டான். வீரமலையை அரண்மனையிலேயே விட்டுட்டு குன்னுடையான் கொடுத்த மங்கள பொருட்களை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினான் சோழன் தோட்டி. சோழந்தோட்டியின் மகனான வீரமலை சாம்புவன் பஞ்சபாண்டவர்களில் பீமனாவான். அதனால் பனிரெண்டு யானை பலம் கொண்டவனாக இருந்தான். பொன்னருக்கும் சங்கருக்கும் உடன் இருப்பான் என்றே படைக்கப்பட்டவன் வீரபாகு என்ற வீரமலை சாம்புவன். வீரமலையை கண்டதும் பொன்னரும் சங்கரும் கட்டி அணைத்துக் கொண்டனர். பொன்னரும் சங்கரும் தனக்கு தெரிந்த வித்தைகளை சாம்புவனுக்கு கற்றுத்தந்தனர். பின்பு மூவரும் சேர்ந்து அருக்காணி தங்கத்திற்கும் போர் பயிற்சி அளித்தனர். இதனை கண்ட தாமரையும் காராயியும் சந்தோஷமடைந்தனர். சாம்புவன் பொன்னர் சங்கரின் உடன்பிறவா சகோதரன் போலவே மாறிவிட்டான். பொன்னரும் சங்கரும் சாம்புவனுக்கு ஒரு காங்கேயம் காளை மாட்டை பரிசாக வழங்கினார்கள். பின்பு பொன்னரும் சங்கரும் செல்லாண்டியம்மன் கூறிய பிறப்பிற்கான காரணங்களை தாமரையிடம் கேட்டனர். நீங்கள் வளநாட்டில் உள்ள பதினாறு கிராமங்களையும் விவசாய பூமிகளையும் சுற்றி பார்த்துவிட்டு வாருங்கள், பிறகு விவரமாகச் சொல்கிறேன் என்றாள் தாமரை. அப்படியே அவர்களும் செய்தனர். பின்பு தாமரை பொன்னர் சங்கரை பார்த்து, நீங்கள் பார்த்த பதினாறு கிராமங்களும் நமது பூர்வீக நிலங்கள். உங்கள் தாத்தா கோலாத்தார் அரும்பாடுபட்டு விவசாயம் செய்து உருவாக்கி வைத்த நிலங்கள். அவரது பேர புள்ளைகளான நீங்களும் விவசாயங்களை கத்துக்க வேண்டும் என்றாள் தாமரை. காலங்கள் நகர கற்பூர புத்தியுள்ள பொன்னரும் சங்கரும் அதனையும் கற்று தேர்ந்தனர். பின்பு தாமரையிடம், இப்பொழுதாவது எங்களுடைய பிறப்பின் காரணத்தை சொல்லுங்கள் தாயே என கேட்க தாமரை சொல்லத் தொடங்கினாள்.